நாகேஷ் இவரது பூர்வீகம் கர்நாடகம். இவரது மனசு பூரா நாடகம் நடிப்பு தாங்க. அதனால தமிழ்நாடு பூரா இவரை தெரியாதவங்க யாரும் இல்லைங்க. தாராபுரம் சொந்த ஊரு. கோயம்புத்தூர் காலேஜ்ல படிக்கும்போது நோய் வந்து முகத்துல கரும்புள்ளிகள் வந்துருச்சு. எல்லாரும் எப்படி நடிக்க போறேன்னு கேலி பண்ணாங்க. ஆனாலும் இவர் தன்னுடைய நம்பிக்கைய விடல. திருப்பூர்ல தான் செஞ்சுக்கிட்டு இருந்த ரயில்வே வேலைக்கு குட் பை சொல்லிட்டு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ரயில் ஏறி சென்னைக்கு வந்து வாய்ப்பு தேடினாரு. கஷ்டப்பட்டாரு. சின்ன வேடத்துல தாமரக்குளம் அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. அதான் முதல் படம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சது. கீழே விழுந்து தன்னை தானே வலியுறுத்தி அடிபட்டு காமெடி பண்ணாரு. அடுத்தவங்களை சிரிக்க வச்சாரு. இந்த வகையான காமெடிக்கு பேரு தான் ஸ்லாப்ஸ்டிக் காமெடி. இதுவரைக்கும் தமிழ் சினிமால யாருமே செஞ்சதில்ல. இவர் செஞ்சாரு. இவர் செய்ய ஆரம்பிச்சாரு. பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. காதலிக்க நேரமில்லை படத்துல ரொம்ப பயங்கர சீரியஸா காமெடி செய்வாரு. நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. காமெடியன், துணை நடிகர், ஒரு சில படத்துல ஹீரோவா கூட நடிச்சிருக்காரு. எதிர்நீச்சல், தேன் கிண்ணம், அனுபவி ராஜா அனுபவி, நீர்க்குமிழி, சர்வர் சுந்தரம் இப்படி படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. திருவிளையாடல்ல தருமி அப்படிங்கிற கேரக்டர்ல சிரிப்பூட்டும் கிருமியா மக்கள் உடம்புல நுழைஞ்சிருப்பாரு. தில்லானா மோகனாம்பாள் படத்துல வைத்தி என்னும் கேரக்டர்ல நடிச்சு அனைவரையும் சிரிக்க வச்சு நோயில்லாமல் பார்த்து கொண்ட வைத்தியர் ஆவாரு. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை எல்லா நடிகர்கள் கூடவும் நடிச்சிருக்காருங்க. இக்காலத்துல கமல்ஹாசன் கூட மைக்கேல் மதன காமராஜன், அபூர்வ சகோதரர்கள், மகளிர் மட்டும், ஔவை சண்முகி, பஞ்சதந்திரம் முதலிய படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருடைய இயற்பெயர் கிருஷ்ணா ராவ் நாகேஸ்வரன். சென்னையிலேயே டி நகர்ல ஒரு தியேட்டர் கட்டி மூணு குழந்தைகளோட இருந்தாரு. இவருடைய ஃபேமிலி ரொம்ப ஆச்சாரமான ஃபேமிலிங்க. இவர் குடும்ப விதிகளை மீறி நடிச்சதாலையும் ஆங்கிலோ இந்தியன் பெண்ணை கல்யாணம் செஞ்சதாலையும் வீட்டிலிருந்து, ஏன் தாராபுரம் ஊரிலிருந்து தள்ளி வச்சாங்க. தாயின் அரவணைப்பில் வளர்ந்த இவர் கடைசியில தாயின் தகனத்தை கூட பக்கத்துல இருந்து பார்க்க முடியாம ரொம்ப தொலைவுல நின்னு பார்த்து கண்ணீர் வடிச்சாரு. நாகேஷ் எல்லாருக்கும் சிரிப்பு நடிகர். ஆனா அவருக்குள்ள எவ்வளோ பெரிய சோகம் பாருங்க.